வணக்கம், நான் உங்கள் வருண் ஶ்ரீவத்ஸன். Welcome to my channel Sanadhanam simplified. நான் இந்த வார கடைசியில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற கோவில் என்னவென்னா, ஒரு அமானுஷ்யமான அற்புதமான கோவில், ஒரு சித்தர் சமாதி அடைஞ்ச கோவில். இது எங்க இருக்குன்னா, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் கிட்ட வந்து மீன்சுருட்டி கிராமத்துல சலுப்பை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த சலுப்பையில இருக்கக்கூடிய துறவு மேல் அழகர் கோவில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரியா? அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாருங்கள், உள்ளே செல்வோம் வாங்க. அதாவது இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்றால், அரியலூர், பெரம்பலூர், அதாவது கும்பகோணம், இந்த 3 வழிகளிலிருந்து இந்த ஊருக்கு மீன் சுருட்டிக்கு எந்த விதம் வேணாலும் பஸ்ல வழியா வந்துடலாம். 10 கிலோமீட்டர் தொலைவு தான் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஹைவே பைபாஸ் ரோடு இருக்கு. இந்த மீன் சுருட்டி கிராமத்துல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல வடக்கு நோக்கி தான், இந்த தெற்கு நோக்கி இந்த கோவில் கொஞ்சம் அப்படியே உள்ள போலோம்னா அப்படியே அந்த வடக்கு நோக்கி இந்த கோவில்ல வந்து இவர் இருக்கார், துறவுமேலழகரோட கோவில் இருக்கின்றது. இந்த ரோடு மேல அந்த ஊர் உள்ள சலுப்பை ஊருக்குள்ள. இந்த ஊரோட பேர் ஏன் சலுப்பை அவ்வாறு ஏற்பட்டது என்றால், அதாவது ராஜராஜனோட மகன் வந்து ராஜேந்திர சோழன்னு பேரு. இந்த ராஜேந்திர சோழன் தான் வந்து அப்பா அடுத்தது கங்கை கொண்டபுரம் கோயிலை கட்டியவர், பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர், பெருவாவுடையார் கோவில்னு பேரு இந்த கோவிலுக்கும். இந்த ஊர்ல வந்து சாளுக்கிய நாட்டு படைகளை வந்து துவம்சம் செய்தவனால், போரில் வென்றவனால் அந்த ஊருக்கு பேரு சாளுக்கிய அப்பைங்கிற ஊரே மருவி சலுக்கை என்பதே மருவி பிற நாடில் சலுப்பை என்று மருவியது. இந்த ஊருக்கு வந்து கலிங்க நாட்டிலிருந்து கொண்டு வந்த பல வெற்றி சின்னங்கள், அதாவது பல நாட்களிலிருந்து போரிலிருந்து கைப்பற்றப்பட்ட பல வெற்றி சின்னங்கள் இந்த ஊரில் வைக்கப்பட்டுள்ளன சிலது. அதில் ஒன்று இந்த சலுப்பை கோவிலில் உள்ளது. அரியலூரை சுற்றி கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றி வைக்கப்பட்டுள்ளன இந்த வெற்றி சின்னங்கள். அதில் இதில் ஒன்று இந்த கோவிலில் உள்ளது என்பது ஒரு வெற்றி சின்னம் இந்த கோவிலில் உள்ளது, தெய்வமாக உள்ளது என்பது சிறப்பானது. மற்றும் இந்த ஊரில் மொத்தம் பார்த்தீர்கள் என்றால் முந்திரி தோப்புகளும் சவுக்கு தோப்புகளும் நிறைந்த இடத்தில் தான் இந்த அழகருடைய கோயில் அமைந்துள்ளது. இந்த அழகருடைய கோவிலை பற்றியான வரலாறை பார்ப்போம் வாருங்கள். அதாவது முன்னொரு காலத்தில் இந்த சலுப்பை கிராமம் எவ்வாறு இருந்தது என்றால் ஒரு அக்ரஹாரமாக இருந்திருந்தது. இந்த அக்ரஹாரத்தில் என்பது பிராமணர்கள் வசித்து வந்தனர். பிராமண அக்ரஹாரம் என்று அழைக்கப்பட்டது இந்த ஊர். இந்த ஊரில் எவ்வாறு இருந்தோம் என்றால், அதாவது இந்த ஊரில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு கிணறு பயன்பாட்டிற்கு இருந்தது. இந்த கிணறு வந்து பொது கிணறு என்று அழைக்கப்பட்டது. அவங்களுடைய பொது பயன்பாட்டிற்கு வச்சிருந்தாங்க. அப்ப அந்த பொது கிணறுக்கு காலையில் கன்னி பெண்கள் வந்து நீர் எடுப்பதற்கு வழக்கம் உண்டு. தினமும் காலையில் நீர் கருக்கல் வேளையில் நீர் எடுப்பது வழக்கம் உண்டு. நீர் இறைந்து எடுப்பது. அப்போது குடத்தை உள்ளே விட்டு கயிறு மூலமாக எடுப்பதை அக்கால வழக்கப்படி எடுப்பது உண்டு. ஆனால் ஒரு நாள் என்ன ஆகிவிட்டது என்றால், ஒரு நாள் இந்த அதிசயம் நிகழ்ந்தது. முனிவர் ஒருவர் வடநாட்டிலிருந்து என்ன செய்தார் என்றால், இந்த சலுப்பை கிராமத்திற்கு வந்தார். அவர் அந்த தேன், அந்த துறவு, துறவு என்றால் கிணறு என்று பொருள், தமிழ் தூய தமிழ் சொல்லில். இந்த கிணற்றின் மீது ஏறி தவ நிஷ்டையில் ஆழ்ந்தார் அந்த முனிவர்.
அந்த முனிவர் என்ன செய்தார், ஒரு நாள் மறுநாள் காலையில் கருக்கலில் என்ன செய்தார் என்றால், அதே இரண்டு கன்னி பெண்கள், பிராமண அக்ரஹாரத்து கன்னி பெண்கள் இருவர் என்ன செய்தார் என்றால், இந்த மாதிரி வந்து இதனை எடுக்க வந்தார்கள், தண்ணீர் இறைக்க வந்தார்கள். அப்போது தண்ணீர் இறைத்து அப்போது அவர்கள் முனிவர் தவநிஷ்டையில் இருப்பதை கவனிக்கவில்லை அங்கே. அப்போ என்ன செய்தார்கள் என்றால், தண்ணீர் இறைத்து கொண்டு இருக்கும் போது அவர்கள் மீது அந்த நீர்த்திவலைகள் பட்டது. முனிவர் மீது அந்த நீர்த்திவலைகள் பட்டது. இதனால் தவம் கலைந்ததை கோபமடைந்த முனிவர் என்ன செய்தார் என்றால், ஒரு பெண்ணை தாமரை பூவாக மாறும்படி சபிக்கவும், இன்னொரு பெண்ணை அருவமாக மாறும்படி சபிக்கவும் செய்தார். மற்றும் தான் வைத்திருந்த குடத்தை இவர் எவரும் எடுக்கக்கூடாது, மந்திரித்து வைத்திருந்த குடத்தை எவரும் எடுக்கக்கூடாது என்பதற்காக தானும் அரூபமாய் மறைந்தார் அந்த கிணற்றுக்குள். இதற்கு பிறகு இந்த ஊர் மக்கள் தெய்வமாக கருதி அந்த சித்தரை என்ன செய்தார்கள் என்றால், அவர் இருக்கும் கிணற்று பகுதியை ஒரு மிகப்பெரிய கருங்கல் திண்டு போட்டு மூடினர். கருங்கல் திண்டு போட்டு மூடி மேலே ஒரு சிறுவாச்சியை வைத்து கோயிலை அமைத்தனர். இன்றும் பார்த்தீர்கள் என்றால் அந்த முனிவர் அடக்கி இருக்கும் கிணறு கீழ் ஒரு நீரூற்று போல் வந்து கொண்டே இருக்கின்றது. சுவையான தேனூற்று நீரூற்று போல் இன்றும் இந்த முனிவர் அடங்கி இருக்கும் கருங்கல் திண்டுக்கு மேல். ஆகையினால் இவர் அரூபமாக மறைந்தவனால் இவருக்கு பேர் துறவு மேல் அழகர் என்று என்ற சித்தருக்கு பெயர் ஏற்பட்டது. சித்தருக்கு அந்த பெயர் ஏற்பட்டது. அதாவது இந்த சித்தரை வந்து அரூபமாக இருப்பதனால் இந்த சித்தருக்கு வழிபாடுகள் எல்லாமே அரூப முறையில் தான் நடக்கின்றன. இவருக்கு இந்த கோயில் எவ்வாறு பார்க்கப்படுகின்றன என்றால் சிவன் கோவிலாகவே பார்க்கப்படுகின்றன. சிவன் கோயிலுக்குரிய எல்லா அங்கமும் இங்கே இருப்பதினால் இந்த கோவிலில் நந்தீஸ்வரர் உள்ளார். நந்திகேஸ்வரரே துறவுமேல் அழகருடைய பார்வைக்கு எதிராக தான் நந்தியே சற்று தொலைவு தூரத்தில் தான் தள்ளி வைத்துள்ளார்கள் இந்த கோவில். ஏனென்றால் இந்த முனிவரின் துறவுமேல் அழகரின் பார்வை மிகவும் அபரீதமானது, சக்தி வாய்ந்தது என்றாக இந்த ஊர் மக்கள்கள் கருதுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மிகப்பெரிய யானை குதிரை சிலைகள் அமைந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட இந்த குதிரையோட சிலைகளுடைய இரண்டு குதிரை சிலைகளின் அடி வந்து மொத்தம் 30 அடி உயரம் இருக்கின்றன. 80 அடி உயரம் ஒரு மிகப்பெரிய யானை சிலையை செய்து இருக்கிறார்கள். இது என்னது என்றால் தொல்லியல் துறையினால் பாதுகாக்கப்படுகின்றது. இந்திய தொல்லியல் துறையினால். அதாவது யானை அழகர் பவனி வரும் வாகனங்கள் எல்லாமே மிக பிரம்மாண்ட அளவில் இருக்கின்றன. அதுவும் யானையுடைய விக்கிரகத்தினே மேலே பார்த்தால் அதன் கழுத்தில் மிக அழகாக மணிகள் கட்டப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் உள்ள ஒரு திருடனை யானை மிதிப்பது போல் இருக்கின்றது. அதாவது இந்த ஊரில் உள்ள திருடன் ஒருவன் அழகர் ஊரில் உள்ள பலாக்காய் ஒன்றை, பலாப்பழம் ஒன்றை திருடி கொண்டு சென்றுள்ளான். அப்போது இந்த ஊருடைய யானை துரத்தி பிடித்த அந்த திருடனை ஊரில் உள்ள நாய் ஒன்று திருடனை கடித்தது. அந்த யானை திருடனை மிதிக்கும்படி இருக்கின்றது. திருடன் கையில் பலாக்காயை வைத்துக் கொண்டிருப்பது போல் இருக்கின்றது. இரண்டு பக்கமும் ஆண்கள் மற்றும் பேரிக்கை மற்றும் தப்பு போன்றவற்றை வாசிக்கும்படி அமைத்துள்ளார்கள் இந்த யானை சிலையை. கழுத்தே குலுக்கிக் கொள்ளும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமாக இந்த யானை சிலை அமைந்துள்ளது என்பது ஒரு வியக்கத்தக்க விஷயம். அழகர் பவனி வரும் யானை மற்றும் குதிரை சிலைகள். மற்றும் இந்த கோவிலுக்கு உள்ளே செல்வதற்கு எவ்வாறு என்று பார்த்தோம் என்றால், இனி கோவிலின் அமைப்பை பார்ப்போம். அதாவது துறவுமேல் அழகருடைய மூலஸ்தானத்தை பார்த்தோம் என்றால் உருவம் என்பதே இல்லை, வெறும் திண்டுதான்.
இங்கே பிள்ளையார் முருகனுக்கும் சன்னதி கிடையாது. பிள்ளையார் முருகனும் அதாவது என்ன சொல்ல வருது, இந்த செராமிக் டைல்ஸ்ல இருக்கக்கூடிய பிள்ளையார் முருகனோட போட்டோ ஒட்டி வச்சிருப்பாங்க. செராமிக் டைல்ஸ்ல பண்ண மாதிரி வெறும் சாணரம் மட்டுமே பிள்ளையார் முருகனாக கருதப்படுகின்றது. காலப்போக்கில் இந்த முனிவருடைய தாபத்தினால் என்ன ஆகிவிட்டோம் என்றால், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், இந்த ஊரில் பெருமாள் கோவில் இருந்த இந்த பிராமண அக்ரஹாரத்தில் அது அழிந்து விட்டது. ஆனால் கோவில் அழிந்தாலும் சரி, என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த பெருமாள் கோவில் விக்கிரகங்களை எல்லாமே அழகர் கோவிலுக்கு எடுத்து வந்து அந்த பெருமாள் அழகர் கோவிலுடைய மூலஸ்தானத்தில் வலதுபுறமாக வைக்கப்பட்டு அவையெல்லாம் எண்ணெய் காப்பிடப்பட்டு இன்றும் வைப்பாட்டுக்குரியன. சில பூதகணங்களின் சிலைகள் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்கின்றன அந்த இடதுபுறமாக. இப்ப மூலஸ்தானத்திற்குள் தரிசனம் செல்வோம் வாருங்கள். அதாவது மூலஸ்தானமாகிய அர்த்த மண்டபத்திற்கு செல்வதற்கு முன் ஒரு மிகப்பெரிய 40 அடி உயரத்தில் ஒரு கல் மண்டபத்தை கட்டியுள்ளார்கள், ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை கட்டியுள்ளார்கள். ஏனென்றால் இன்றும் வரைக்கும் சரி கன்னி பெண்கள் எவருக்கும் அழகர் சன்னதிக்குள் அனுமதி இல்லை. ஏனென்றால் இவர்களே அவருடைய தவம் களைய காரணமாக இருந்தனர் என்பதற்காக. ஆகையினால் கன்னி பெண்கள் எவ்வாறு சென்று வைப்பட வேண்டும் என்றால் அந்த மண்டபத்தில் நின்றுதான் வைப்பட வேண்டும். ஆனால் சின்ன பெண்கள், பிறந்த சின்ன பெண்கள் மற்றும் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் இவர்கள் அனைவரும் உள்ளே சென்று அழகரை கருவறை நோக்கி வைப்படலாம். கருவறையில் பார்த்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு கருங்கல் திண்டின் மீது திருவாச்சி ஒன்று உள்ளது. அதற்கு சந்தனம் பிட்டு கண்கள் போன்ற உருவம் வைத்துள்ளனர். இதுதான் துறவுமேலழகர். கீழே உற்சவ மூர்த்தியாக ஐயனார் சிலை ஒன்றை வைத்துள்ளார்கள். இதுதான் துறவுமேலழகருடைய உற்சவர் சிலை. அதற்கு பிறகு நாம் பார்த்தோமாகும் எனில் இந்த கோயிலில் மட்டும் சில சன்னதிகள் உள்ளன. வேற என்ன சன்னதிகள் இருக்கின்றன என்றால், இந்த கோவிலுக்கு வெளியே வருகின்றோம். கோயிலுக்கு வெளியே வந்தால் இந்த இடத்தில் நாம் பார்ப்பது என்னவென்றால், ஒரு சன்னதியில் வீரபத்ர சாமி உட்கார்ந்து இருக்கிறார். இவர்தான் அழகருடைய கட்டளை தெய்வம். சிவனாருடைய மகனே வீரபத்ரன் என்று அழைக்கப்படுகின்றார். அதாவது சிவனுடைய சடாமுடி, அதாவது தட்ச யாகத்தின் போது சிவனுடைய சடாமுடி தாட்சியாயினி அவமதிக்கப்பட்டு உயிர் நீத்தவனால் சிவனுடைய உக்கிரகம் பட்டு சிவன் தன்னுடைய சடாமுடியை எடுத்து பூமியில் அடித்தார். அதிலிருந்து தோன்றிய ஒருவர் தான் வீரபத்திரன். இன்னொருத்தர் தோன்றியவர் தான் மாகாளி. வீரபத்திரன் என்றாலே நமக்கு ஒரு நகைச்சுவையாக ஒன்றை தெரிய வேண்டும் என்றால் வீரபத்திரர், கேப்டன் பிரபாகரில் வரக்கூடிய வீரபத்திரனுடைய பெயரை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். இந்த வீரபத்திரர் என்பவர் தான் வந்து சிவனுக்கு இந்த துறவுமேலழகருடைய ஏவல் தெய்வமாக செயல்படுகின்றார். அவருடைய கட்டளைகளை எல்லாம் திறமேற்கொண்டு முடிக்கின்றார். இந்த வீரபத்திர சாமி தான் இந்த கோவிலில் காவல் பிரதான தெய்வமாக இருக்கின்றார். அதாவது இவருக்கும் ஒரு சிறப்பு உண்டு இந்த கோயிலில். உள்ளே சென்றீர்கள் என்றால் இந்த இருவர் பக்கம் தேவியருடன் வீரபத்திர சாமி சுதை சிற்பமாக இருக்கின்றார். கீழே வந்து கருங்கல் விக்கிரகமாக உள்ளது. இந்த வீரபத்திர சாமிக்கு முன் எதிரில் சூலாயுதம் வேல்கம்புகள் குத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதாவது மோசனாட்டம் செய்யப்பட்டவர்கள், பில்லி சூன்யம் ஏவலால் பாதிக்கப்பட்டவர்கள், இவற்றையெல்லாம் எடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் என்ன செய்கிறார் என்றால், இந்த துறவுமேல் அழகர் சன்னதியில் இருக்கக்கூடிய பூஜாரியிடம் வீர பிராதுமணி மூலமாக கொடுக்கின்றார்கள். இதனை வீரபத்திர சன்னதிக்கு செல்லும் பூஜாரி அதனை இந்த சூலாயுதம் மூலமாக நுழைத்து வீரபத்திரர் கையில் இருக்கும் சூலத்தில் அதனை கட்டி தொங்க விடுகின்றார். இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஓரிரு நாட்களுக்குள் நிவாரணம் கிடைத்து விடுகின்றது. அதாவது மோசநாசம் செய்தவர்களை வீரபத்ரர் என்ன செய்வார் என்றால் நேர சென்று அவர்களை கனவில் குதிரை மூலமாகவோ யானை மூலமாகவோ தட்டி எழுப்பி விடுவார். அப்படியும் அவர்கள் வருத்தவில்லை, வெறும் கனவு என்று வெறுமனே இருந்து விட்டால் அவர்களை பாடாய் படித்து பம்பரமாய் சுத்தம் வைத்து விடுவார் இந்த வீரபத்ரசாமி. மிக சக்தி வாய்ந்த துடியான தெய்வமானவர் இந்த கோயில் வீரபத்ரசாமி. அது மட்டும் இல்லாமல் வீரபத்ரசாமி தனது பக்கத்தில் சிறியதாக வெளியிலே சிறியதாக மதுரை வீரன் சாமி அமர்ந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அங்கே சற்று தொலைவு வடக்கில் சோழர் சின்னமாக கொண்டு வரப்பட்ட, சோழர்கள் வெற்றி சின்னமாக கலிங்க நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு 8 கையுடன் மகிஷனை வதம் செய்யும் ஒரு கோலத்தில் காளி அமைந்துள்ளார். இந்த காளி அஷ்டபுஜ காளியிலும் வீரகாளியிலும் அழைக்கப்படுகின்றார். இவர் பெண்களுக்கு ஏற்படும் பிரத்யோகமான பிரச்சனைகளை தீர்க்கும் மருத்துவச்சியாக செவிலியராக திகழ்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சற்று தொலைவு தூரத்தில் இந்த கோவிலில் அரிய வகை மரமான விராலி மரம் உள்ளது. தலவிருட்சமான விராலி மரம். இந்த விராலி மரத்துக்கு அடியில் மிகப்பெரிய அருவாள்கள் நிறைய ஊன்றப்பட்டுள்ளன. அதன் மீது நிறைய கருப்பு துணிகள் போர்த்தப்பட்டுள்ளன. ஏனென்றால் இந்த இடத்தில் தான் 18ஆம் படி கருப்பர் அடங்கி இருப்பதாக ஐதீகம் இந்த கோவிலில். ஆகையினால் இந்த கோவில் உயிர் பலியிடல், மாமிச பலியிடல் எல்லாமே மதுரை வீரனுக்கும் கருப்பண்ண சாமிக்கு மட்டும்தான். வேற இருவர் அனைவரும் சைவ மூர்த்திகளே, வீர துறவுமேல் அழகர் உட்பட்ட அனைத்து சாமிகளும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் துறவுமேல் அழகருடைய விமானம் எவ்வாறு இருக்கிறது என்றால் சிதம்பரத்தை போன்ற பொன்னம்பலமேடு போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு புறமும் சாளரத்துடன் அமைக்கப்பட்டுள்ளது. அவரை தரிசிக்கும்படி அரூபரூபமாய் இருக்கின்ற சாளரப்படி. அது மட்டும் இல்லாமல் இரண்டு பக்கமும் விநாயகர் இருக்கின்றார்கள். ஒரு விநாயகர் ஒரு சாதாரண விநாயகராக இருக்கின்றார். இன்னொரு விநாயகர் எவ்வாறு இருக்கின்றார் என்றால் ஒரு அரக்க பெண்மணியை கையில் வைத்துக் கொண்டு இருக்கின்றார் உச்சிஷ்ட கணபதியாக. அதாவது இந்த அரக்க குலத்தில் உள்ளவர்கள் அந்த பெண்மணியை துன்புறுத்தினால் அந்த அரக்கருக்கு இந்த விநாயகர் அடைக்கலம் கொடுத்தவனால் அரக்கிக்கு அடைக்கலம் கொடுத்த விநாயகர் அப்படி என்ற பெயருடன் திகழ்கின்றார். அதாவது குறிப்பாக உத்தியோகம், குழந்தையின்மை, திருமணம் போன்றவர்க்கு குறிகாட்டும் தெய்வமாக துறவுமேல் அழகர் உள்ளார். துறவுமேல் அழகர் சாமி உள்ளார் என்றே சொல்லலாம். இந்த கோவில் திருவிழா என்பது அழகருக்கு எதுவும், அதாவது இந்த ஊர் மக்கள் எந்த ஒரு காரியம் தொடங்குவதா இருந்தாலும் அழகரை வழிபடாமல் காரியங்களை தொடங்குவதில்லை இந்த ஊரில் சலுப்பையில் உள்ள ஊர் மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் திருவிழா என்பது அழகருக்கு பிரத்யேகமாக எதுவும் கிடையாது. திருவிழா என்று சொல்ல வேண்டும் என்றால் தைப்பூசம் என்று ஒரு திருவிழா நடத்தப்படுகிறது. தைப்பூசம் என்று அழகர் சன்னதியில் ஒரு விளக்கு மண் விளக்கு தீபம் ஏற்றப்படுகின்றது. இதனை வெளியில் உள்ள நாலுகால் மண்டபத்தில் வைத்து வழிபடுகின்றார்கள். அப்ப அழகருக்கு காலையில் அபிஷேகங்கள், அந்த திண்டிற்கும் சிலைக்கும் அபிஷேகங்கள் திமிலோகப்படுகின்றது. அந்த வெளியே எடுத்து வந்து மேலத்தாளம் முழங்க அந்த விளக்குகளை கொண்டு வந்து வெளியே வைத்து பூஜை நடத்துகிறார்கள். அன்றுடன் திருவிழா முடிகின்றது. அதே போல பங்குனி மாசம் ஒரு திருவிழா நடக்கின்றது. தை மாதம் முடிந்த பிறகு பங்குனி மாதம், பங்குனி உத்தரம் முடிந்த முதலாவது ஒரே வாரத்தில் அந்த பௌர்ணமி தினம் அன்று என்ன செய்யப்படுகின்றது என்றால் அழகருக்கு மேலத்தாளம் முழங்க 2 நாள் அபிஷேக திருவிழா நடக்கின்றது. அது மட்டும் அன்னதானத்துடன் திருவிழா களை கட்டுகின்றது.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்னவென்றால், இந்த ஊரில் உள்ள மக்கள் இன்னமும் கூட அழகருடைய தவம் கலையக்கூடாது என்பதனால் தன்னுடைய வீடை ஒரு தொலை மைல் கோவிலிருந்து சில மைல் தொலைவில் தான் தனது வீடுகளை கட்டி அழகரை வழிபடுகின்றனர். ஏனென்றால் அழகர் இன்னும் தவத்தில் இருப்பதாக, ஊரை காப்பதாக அவர்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு செல்லும் மக்களுக்கு, அதாவது ஊரில் பஸ் போக்குவரத்து வசதி குறைவு, உணவு வசதி குறைவு என்பதால் கோவிலுக்குள்ளே வந்து ஒரு சத்திரம் போன்று கட்டி வைத்துள்ளார்கள். அங்கே சமையல் செய்வதற்கான பாத்திரம் உள்ளிட்ட சகல வசதிகளும் உள்ளன. ஆனால் அந்த இடத்தில் கல் உரல் மற்றும் உலக்கை மட்டும் இருப்பதில்லை. ஏன்? ஏனென்றால் உலக்கை இடிப்பதனால் அழகருடைய தவம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக தான் வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்கு பக்கத்திலே தாமரை தடாகம் உள்ளது. இந்த தாமரை தடாகத்தில் உள்ள நீர் தான் அருமருந்தாக உள்ளது. இதனை பருகுவதனால் நோய் நீங்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆக ஒரு சித்தராக வந்து இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கும் இந்த துறவுமேல் அழகர் நிச்சயமாக அனைவரையும் காத்துக் கொண்டிருக்கும் துறவுமேல் அழகர் நிச்சயமாக ஒரு அதிசயமான சித்தர் சாமி தான். அவரை ஒரு முறையாவது சென்று வழிபட்டு வருவதனால் சகல நன்மைகள் இந்த பல மூலமாக குறிகாட்டும் தெய்வமாக இருக்கின்றார், கை காட்டும் தெய்வமாக இருக்கின்றார் என்பதில் ஐயம் இல்லை. ஒரு தடவையாவது சென்று வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் பல நன்மைகளை உங்களுக்கு அந்த துறவுமேல் அழகர் புரிவார் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.